நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துவது எப்படி? அதாவது அதுக்கு வந்து அட்டாங்க யோகம் பயில வேண்டும். அட்டாங்க யோகம் பயிலாமல் நீங்கள் மருத்துவம் கற்றுக்கொள்ள முடியாது. அட்டாங்க யோகம் பயின்றிருக்க வேண்டும். நீரை எப்படி அருந்தோன்னு பயின்றிருக்க வேண்டும். ஜெர்மனி டாக்டருடைய சளி குறைந்த உணவையும் ஜெர்மனி டாக்டருடைய அறிவு சார்ந்த உணவையும் முறையாக கற்றிருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டாவது படிச்சிருக்கணும். அப்பதான் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு இந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு ஆண்டு திருப்பி திருப்பி படிச்சிருக்கணும். ஒரு ஆண்டு பயிற்சி பெற்றிருக்கணும். ஒரு ஆண்டு பயிற்சி பெற்றதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஆசிரியரோடு 12 ஆண்டு சொல்படி கேட்கணும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5 12 ஆண்டு சொல்படி கேட்டால் தான் நடக்கும். ஒரு நாளையில உங்கள் உணவு அடங்காது. ஒரு நாள் நீங்கள் ஆரோக்கியம் பெற முடியாது. ஒரு நாள் நீங்கள் வைத்தியரை மாற முடியாது. ஏன்னா இது பரிணாம அறிவியல் அடிப்படை. ஏங்கிற கேள்வி கேட்டு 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 காதில் கேட்டு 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 பதில் வாங்கியிருக்கணும். நீங்கள் எத்தனை எழுத போறீங்க, எத்தனை படிக்க போறீங்க, காதில் கேட்டு கேட்டு டக்கு டக்குன்னு மூளையில் ஏற்றிட்டே இருக்கணும். எழுதுவதற்கும் படிப்பதற்கும் பதிவு செய்வதற்கும் நேரம் அதிகமாகும். அப்படின்னா ஆரோக்கியம் அதிகமாக இருக்கணும். உங்கள் உடம்பு பூரா ஆக்சிஜனும் நைட்ரஜனும் அதிகமாக இருக்கிற உணவு பழக்கமாக இருக்கணும். அப்போ தான் மூளையில் பதிஞ்சிட்டே இருக்கும். அப்போ தான் கேள்வி கேட்டுட்டே இருக்கும். தூக்க நேரம் குறையணும். ஒரு நாளைக்கு 4-5 மணி நேரத்துக்கு மேலே தூங்கக்கூடாது. மிச்சம் 19 மணி நேரம் உங்களுக்கு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஆரோக்கியம் பெற்றதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மாணவனாக இருக்க முடியும். அடுத்தவங்க வைத்தியம் சம்பாதிக்கணும். வைத்தியம் சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்ட முடியும். நீங்கள் பிறவி நிலை என்பது பொருள் ஈட்டுறது தான். நீங்கள் 1 லட்சம் சம்பாதிக்கலாம், 1 கோடியும் சம்பாதிக்கலாம், 1 ரூபா கூட சம்பாதிக்கலாம். குறைந்த தேவையிலும் வாழலாம், மிகுந்த தேவையில் வாழலாம். இதில் உங்கள் சொந்த விருப்பம். இதில் யாரும் தலையிட முடியாது. நான் குறைந்த கட்டணம் வச்சுக்குவேன், அதிக கட்டணம் வச்சுக்குவேன். விரும்புகிறவங்க அதிக கட்டணம் கொடுப்பாங்க, விரும்பாதவங்க முடியலன்னு போவாங்க. குறைந்த கட்டணம் கொடுத்தும் கற்றுக்குவாங்க, அதிக கொடுத்தும் கட்டணம் கற்றுக்குவாங்க, நன்கொடை கொடுத்தும் கற்றுக்கு. இதெல்லாம் யார் ஒரு தனிப்பட்ட உடன்பாடு. தனிப்பட்ட உடன்பாடு யாரும் குறுக்கிட முடியாது, யாரும் கருத்து சொல்ல முடியாது. நிறைய பேர் என்னோட காணொலி பார்த்துட்டு இங்கே கட்டணம் வாங்குறீங்கம்மா, ஒருத்தர் கட்டணம் வாங்கலையும்பா, நீ கட்டணம் வாங்கி என்ன பண்ண, இதெல்லாம் உனக்கு தேவையில்லை. எனக்கும் அந்த மாணவருக்கான தனிப்பட்ட உடன்பாடு. அட்டானமஸ் பாடிம்பாங்க. இப்போ இன்டர்நேஷனல் அளவில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம். அதே மாதிரி ஆசிரியருக்கும் தன்னாட்சி அதிகாரம் கொடுக்கணும். படிப்படியாக பல்கலைக்கழகமெல்லாம் வந்து தன்னாட்சி பெற்ற அதிகாரங்களாக மாறுகிறது. அது நல்லபடியை நோக்கி போகணும். இது ஒரு அடிப்படை. அதே மாதிரி ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவனுக்கான அடிப்படை சித்தாந்தத்தை உருவாக்கிக்கணும். அடிப்படை ஒப்பந்தத்தை போட்டுக்கணும். ஒருத்தருக்கு இலவச ஏகலைவன் சொல்லுவாங்க. ஏகலைவனுக்கு சொல்லிக் கொடுக்கல, ஒன்று துட்டகைமனுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, அது ஒன்றும் செய்ய முடியாது. கடைசியில் அவனாலே பாதிக்கப்பட்டார். இந்த மாதிரி மாணவர்களாலேயே ஆசிரியர் பாதிக்கப்படுவாங்க. ஒரு முறையான ஆசிரியருக்கு மாணவனுக்கு சொல்லித்தராமல் போயிடுவாங்க. ஒரு முறையற்ற மாணவனுக்கு சொல்லித் தருவாங்க. அதனால் ஏற்படுற பாதிப்பு ஆசிரியர் சந்தித்தான் தீரணும். எத்தனை இன்னைக்கு இருக்க நடப்பாண்டில் வந்து மாணவர்கள் ஆசிரியரை அடிச்சிருக்காங்க, உதைச்சிருக்காங்களே இல்லையா? இது அந்த காலத்துல நடந்திருக்குது. சரியா? ஆக அட்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தினோடு கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு. மேலும் மனித சமுதாயத்தின் வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறை. ஆக நம்ம நோக்கமே வந்து விண்வெளி வாழ்க்கை தான். இங்கே உட்காந்துட்டு ஏமாத்திட்டு இங்க உட்காந்து சம்பாரிச்சுட்டு இன்னும் பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம்? பணம் இப்போ நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பராமரிப்புக்காக மாசத்துக்கு ஒரு 50,000 பணம் தேவை, அவ்வளோதானே. நான் ஒரு நகரத்தில் சென்னையாக இருந்தால் எனக்கு 50,000 தேவை, ஒரு நகரமாக இருந்தால் 35,000 தேவை, ரொம்ப கிராமமாக இருந்தால் ஒரு 20,000 இருக்கணும். அப்போ தான் ஒரு வீடு வாடகை, போக்குவரத்து, வண்டி வாங்கி இதெல்லாம் எடுத்து சமாளிக்க முடியும். அப்போ அதுக்கான நான் பராமரிப்பு பண்ணி ஆகணும். இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற கட்டணம் கிட்டணம், மின்சாரம், வீட்டு வாடகை இதெல்லாம் பார்க்குறப்ப சராசரி 30,000 தாண்டிட்டு போயிடும். அது நீங்கள் மாதம் மாதம் அது எதிர்பார்க்க முடியாது. யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க, அதை வைத்துக்கொண்டே நம்ம வகுப்பு நடத்திட்டே இருக்கணும். எல்லாரும் பணம் கட்டுவான்னு சொல்லவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அது சாத்தியமும் இல்லை. ஏன்னா இது இப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதனால அடுத்தபடி பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தவம் என்றால் என்ன? மிகவும் பழமையான காலத்தில் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன், வெங்கடேசன் பின்பற்றுகிறார், சரிங்களா? திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் மிகவும் அருமையான டெபனிஷன் கொடுத்திருக்கிறார். உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊர்கின் செய்யாமல் அற்றே தவத்திற்குரு. உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊர்கின் செய்யாமல் அற்றே தவத்திற்குரு. இதன் உண்மையான பொருள் பிறவியில ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாது இருப்பது தவமாகும். உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் பொழுது பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பிறக்கும் பொழுது நான் வெஜிடேரியன் என்பது சந்தேகமே இல்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவர் உணர்த்துகிறார். தண்டாயுதமும் திரிசூலமும் விளக்காக்கி உன்னை திண்டாட வெற்றியை வீழ்த்திடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடரொளிவாள், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயடா அந்தகா வந்துபார் சற்று என் கை கெட்டவே. அந்தகான யமன்னு பேரு, சரியா? என்பது யமனை எதிர்த்து ஒரு புலவர் பாடிய பழம்பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிருக்கு ஊருகின் செய்யாமை என்ற சொற்களோடு ஒத்து இருப்பது கவனத்துக்குரியது. மிகவும் சரி, எப்படி பசியை வெல்வது என்று நீங்கள் எல்லோரும் கேட்கிறீர்கள். இதற்கும் திருவள்ளுவர் மிகவும் அருமையான பதில் சொல்லுகிறார். மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்றுங்கிறார். இங்கதான் வந்து அது பதில் சொல்றாரு. இது மருந்து என்ற அதிகாரத்தில் என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறள். மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் என்று சொன்னால் பசி என்ற நோய் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் மரணத்தை உண்டாக்கும் அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? இரட்டை நிலை என்கிற மைய நிலைன்னு அர்த்தம். இரட்டை நிலை என்கிற மைய நிலை என்று பொருள்.
ஆக இரட்டை நிலை என்கிற மைய நிலையில் தான் அந்த பசிதாகம் இருக்க வேண்டும் தவிர, அது அதிகமாக இருந்தால் மரணத்தை உற்பத்தி பண்ணும், குறைவாக இருந்தால் மரணத்தை உற்பத்தி பண்ணும். இதை புரிஞ்சுட்டு தான் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமூலர் உண்டி சுருங்கின் உபாயம் பலவுலன்னு சொல்றாரு. ஆனா உண்டி சுருங்கின் உபாயம் பலவுலன்னு சொன்னா நீரை மருந்தாக அருந்தி உண்டி சுருங்குன்னு சொல்லல. அது திருவள்ளுவர் தான் 942வது குறள நீரை மருந்தாக அருந்தி தூய்மை செய்கிறாரு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 2000 ஆண்டு ஆச்சு. அதனாலதான் நீர் மருத்துவத்தை நான் மாத்திருக்கேன். நீர் உணவு முறையை நீர் மருத்துவமாக நான் பேர் மாத்திருக்கேன். உலகத்தில் முதல் முறையாக நான் பேர் மாத்தினேன். அப்ப இந்த நீர் மருத்துவம் என்கிறது என்னால் உருவாக்கப்பட்டதுதான். யார் வேணாலும் உருவாக்கலாம். ஒரு சரியான வளமையான சொல்லை விட்டுட்டு போகணும். நாம் ஒரு சொல்லை கண்டுபிடித்து இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போயிடணும். புரியுது? எத்தனையோ புது புது தமிழ் சொற்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கணிப்பொறிங்கிறான், கைபேசிங்கிறான். இதெல்லாம் வந்து நவீன கால புதிய புதிய கலைச்சொற்கள் தானே, அறிவியல் சொற்கள் தானே. அதே மாதிரி நீர் மருத்துவம் என்பதை நான் உருவாக்கி 942 மாதிரி கொடுத்திருக்கேன். நீர் மருத்துவம் 942. இந்த 942 திருவள்ளுவரால் சொல்லப்பட்டது. அது நீர் மருத்துவத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதை செய்தால்தான் இந்த மருந்து என்கிற விஷயம் இல்லாமல் வாழ முடியும். இதை செய்வதற்கு ஆசிரியர் துணை இல்லாமல் செய்ய முடியாது. ஆசிரியர் இல்லாமல் யாரும் செய்ய முடியாது. வள்ளுவரே சொல்றாரு, அறிவு வேணும், வழிகாட்டுதல் வேணும் பாரு. அறிவும் வழிகாட்டுதல் இருந்தால் தான் செய்ய முடியும்னு வள்ளுவர் சொல்றாரு. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு. மதிநுட்ப வேண்டும், நூல் வேண்டும் என்ன அர்த்தம்? நூல் வேணும், நூல் மட்டும் இருந்தா போதுமா? நூலை சொல்லிக் கொடுக்கணும் ஆசிரியர் வேணும் இல்லையா? அப்படின்னா நூல் மட்டும் இருந்தால் அதுக்கு பயங்கரமான திறமை வேணும். அதுக்கு பல நூல்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இப்போ திருக்குறள் மட்டும் இருக்குதுன்னா அதை வச்சு நீ படிக்க முடியாது, அதை வச்சு உணர முடியாது. திருவள்ளுவர் சொல்ற மாதிரி உலகளவில் யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான நூல்களை பார்த்து, உரைகளை பார்த்து, பொழிப்புரை பார்த்து, அந்த புலமை இருந்து ஆங்கில புலமை, தமிழ் புலமை, வேற ஏதாவது மொழி புலமை இருந்து அதெல்லாம் பிடிச்சிட்டு மொழிபெயர்த்து அப்புறம் திருவள்ளுவரோடு ஒத்து பார்த்து கடைசியில திருவள்ளுவர் சொல்வது சரிதான் என்று முடிவுக்கு வர்றதுக்கு 5 ஆண்டு 10 ஆண்டு ஆயிரம். இதில் யார் செய்யற வேலை? ஆனால் வெங்கடேசன் செய்தார் அது. சரியா? அதனால மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதல எண்ணிய 3. இது மருந்து என்ற அத்தியாயத்தில், மருந்து என்ற அத்தியாயத்தில், இது மருந்து என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறள். நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயம் அல்ல. என்கிட்ட பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் பணமே இல்லை என்று பொருள். ஆனால் நீங்கள் கணக்கை போட்டு 75 பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது என்ன நியாயம்? என்கிட்ட 50 பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை. அப்ப பணமே இல்லைன்னு என்ன அர்த்தம்? நீங்க பாட்டுக்கு என்ன அர்த்தம்? நீங்க 75 பைசா இருக்கலாம், 80 பைசா இருக்கலாம் இப்படின்னு சொன்ன என்ன நியாயம்? அது தப்பு தானே. அதுதான் இந்த இடத்துல நூலோர் வழி முதலா எண்ணிய 3 என்ற சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. வாதம், பித்தம், கபம், சிலேத்மம், வாதம், பித்தம், சிலேத்மம் என்ற ஜீரண நீரை குறிக்கும். நல்ல வேலையாக இதை வந்து சித்த மருத்துவத்துக்கு அடிப்படையாக மாறிவிட்டது. மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்றால் அவை சுரந்தாலே நோய் செய்யும். நோய்னா மரணத்தை உண்டாக்கும். உடனே மரணம் உண்டாகாது. நோய் வந்து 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 சீரழிஞ்சு சின்னப்பட்டு எல்லா முதலமைச்சரும் செத்தாங்க பாரு, அந்த மாதிரி சாதாரண மக்களும் சீரழிந்து சின்னப்பட்டு சாவாங்க. முதலமைச்சர்களும் சீரழிந்து சின்னப்பட்டு தான் சாவாங்க. ஏன்னா அவங்க சாதாரண உணவு தின்னு தின்னு ரத்த அழுகி போய் கழிவறையாக மாறித்தான் அவர்கள் சாக வேண்டும் என்பது அந்த ஜீரண நீரின் விதி. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜீரண நீரை முறையாக நிறுத்துறவங்க மட்டும்தான் அவர் 160 ஆண்டுகள் வாழ முடியும். ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒருத்தர் வந்து எங்கேயாவது கோடியில் ஒருத்தர் 120 ஆண்டு வாழ்ந்திருப்பாங்க. அது வேற. அது மரபு வந்து முயற்சியில வந்து ஒழுங்கா வர்றது என்பது வேறு. சில இதுல வந்து தானாவே ஈட்டி மரம் வந்திருக்குது. அது என்ன பண்ண முடியும்? ஈட்டி மாதிரி உண்டாக்கணும்னு அதுக்கான பயிற்சி பெற்ற மரம்லாம் இருக்கு இல்லையா? முத்திர மரம் பார்த்தீங்கன்னா நல்ல செவியேறிய மரம்பாங்க. ஈட்டி விட பனை மரம் வந்து வலுவா இருக்கும். அதாவது அந்த பயிற்சியில அது பெற்றது. அந்த மாதிரி நம்ம பயிற்சியில வந்து நம்ம கொண்டு வரலாம், முயற்சியில கொண்டு வரலாம். அப்ப ஒரு ஈட்டி மரம் மாதிரி இன்னொரு மரம் இருக்கும். அதை நம்ம தேடணும். தேடணும்னா மருத மரம்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண மரம் இல்லை. பிள்ளை மருது, நீர் மருதுன்னு பார்த்தீங்கன்னா வானலாவிய மரமா இருக்கும். சும்மா சேவேரி கிடக்காது. 500 ஆண்டு மரத்தை, 500 ஆண்டு மரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேவேரி இருக்கும், அவ்வளோ மருத்துவ வாய்ந்த மரம் அது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத மரம் அதில் இரும்பு மாதிரி இருக்கும். சரிங்களா? கல் காஞ்சனான்னு ஒரு மரம் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மரம்லாம் இப்ப இருக்குதுன்னு தெரியல. கல் காஞ்சனா மரம்னு ஒரு மரம். அது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல ரயில்வே அடிக்கட்டைகளை போடுவாங்க. ஆணி அடிச்ச கூட ஏறாது. அவ்வளோ படு பயங்கரமான அந்த நார்ச்சத்து பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பனை மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா முத்துன பனை மரம் ஒரு 40 ஆண்டு பனை மரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலிமையாக இருக்கும். ஆக அந்த வஜ்ர தேகம் பெறுவதற்காகத்தான் இந்த போராடி வருகிறோம். இந்த வஜ்ர தேகம் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அந்த நீர் மருத்துவம் செய்துதான் உங்கள் வஜ்ர தேகத்தை நீங்க பெற முடியும். ஒரு மரம் என்பது காலம் போக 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 அது வஜ்ரமாக மாறிவிடுகிறது. அதே மாதிரி தான் மனிதனும் அப்படித்தான். தாவரத்தை போல அவன் நீர் தூய்மை செய்து, அவன் நீர் பயிற்சி செய்து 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 உடம்பு வஜ்ரமாக மாற வேண்டும். அப்படி வஜ்ரமாக மாறினா தான் நீங்க வாழ்ந்ததாக அர்த்தம். அதாவது வயது ஆக ஆக உடம்பு வஜ்ரமாக மாற வேண்டும். ஆனால் இல்ல, உங்க பக்கம் சத்தம் பயங்கரமா இருக்கு, நிறுத்துங்க. அப்படி சொல்றது மட்டும் கவனிங்க. நான் முடிக்க போறேன், 2 நிமிஷம் தான் இருக்கு. அதாவது வயது ஆக ஆக நமக்கு வஜ்ர தேகம் பட வேண்டும். ஆனால் வயது ஆக ஆக வெள்ளைக்கார மாதிரி இத்து போய் செத்து போறோம். எப்படி உணவு ஊதாரிகளும் விபச்சாரிகளும் உடம்பு கெட்டு போய் சாகுறாங்களோ, நான் பேருக்கு தான் நல்லவனா இருக்கிறேன், ஏதோ படிச்சிருப்பான், ஆனா உணவு பழக்கத்துல ரொம்ப மோசமா இருக்கிறேன். நானும் ஒரு விபச்சாரியா இருந்தவன் தான்.
உணவை உண்ணும் உபச்சாரி, நினைச்சபடியே தின்னுட்டு இருந்தவன், நினைச்சபடி தின்று அர்த்தம். அதாவது விபச்சாரம் என்ன அர்த்தம்? ஒழுக்கமில்லாத சில பழக்கத்தை பின்பற்றுகிறோம்னு அர்த்தம். எத்தனையோ அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒழுக்கம் இல்லாமல் உணவு பழக்கத்தை கண்டபடி தின்னு போட்டு ரத்தத்தை கழிவறையாக மாற்றிவிட்டு, ரத்தத்தை வந்து கழிவறையாக மாற்றிவிட்டு, ரத்தத்தை குப்பை மேடாக மாற்றிவிட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதைத்தான் வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்றான். கெட்டுப்போன ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணி என்ன கண்டுபிடிக்க போற? கெடாம இருக்கிறதுக்கு எந்த வழியும்னா அவன் நீர் மருத்துவம் செய்திருக்க வேண்டும். அவனுக்கு தெரியாது. அது சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏழாம் அறிவையை எட்டி பிடிக்கின்ற அறிவின் வலிமை அதிகமாகி ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகளுக்கு மட்டும்தான் அது தெரியும். அது இந்தியர்களுக்கு தெரியும், தமிழர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் இயற்கை வருது. எங்க மருத மரம் உற்பத்தி ஆக வேண்டும், எங்கு பனைமரம் உற்பத்தி ஆக வேண்டும்ங்கிறது அது இயற்கைக்கு தெரியும். அங்கதான் உற்பத்தி ஆகும். ஏன் பனிமரத்துல ஏன் பனிக்கண்டத்துல வரலன்னு கேட்க முடியாது. அங்க முட்டாள்களா தான் இருப்பான், இங்க அறிவாளியா இருப்பான். அதான் விஷயமே. சில இடத்துல முட்டாளுக்கு நிறைய இருப்பான், சில இடத்துல அறிவாளியா இருப்பான், சில இடத்துல காட்டு மிராண்டி இருப்பான், சில பேர் மொழி தெரியாம இருப்பான். இந்த மொழி வந்து தோன்றி பலாயிரம் ஆண்டாச்சு, இனிமை கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல எல்லா மொழியும் இருக்குது. ஆனால் இனிமை கருதி வாழ்ந்து வருகின்ற மொழி ஒரே மொழி தமிழ் மொழி தான். ஒரு பிறந்த குழந்தைக்கு அம்மாவிடமிருந்து பாடம் கற்றுக் கொடுக்கிறது. அது இயற்கையின் விதி. அதற்கப்புறம் அந்த குழந்தைக்கு எழுத்து வடிவம் என்று வர வேண்டும் என்று சொன்னால், எழுத்து வடிவம் என்று சொன்னால் இனிமை கருதி வாழ்ந்து வருகின்ற ஒரே மொழி தமிழ் மொழி தான். ஆகையினால நாம் புரிஞ்சுக்கலாம். ஆக இதற்கு அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி ஜீரண நீரை நிறுத்துவது? மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதல எண்ணெய் எப்படி ஜீரண நீரை நிறுத்துவது? அதற்கு திருவள்ளுவர் வழி சொல்கிறார். இதை விளக்கமாக பிற்பாடு அடுத்த காணொலி பார்க்கலாம். அது சொல்லி அந்த நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. 942வது கூட நீங்களும் தமிழ் படிச்சிருப்பீங்க, நானும் தமிழ் படிச்சிருக்கேன். 2 மதிப்பெண் வாங்குறதுக்காக நான் திருக்குறள் சொன்னேன். ஆனால் இப்பதான் புரியுது. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்ற போற்றி யுனின். மருந்து என்று சொன்னாலே மருந்து என வேண்டாம், உடம்புக்கு மருந்து தேவையில்லை, அருந்துவதும் அற்று போவது. அப்படி குடிச்சோம்னா சிறிது நேரத்தில் அற்று போய் விடுகிறது, உடம்புலது நீங்கி போயிருது. அதனால அதை நீங்காமல் பார்த்துக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, தண்ணீர் அருந்தினால் ரத்தத்துல எந்த கிருமிகளும் செலுத்தாது. இப்ப நான் கூட என்ன பண்ண போறேன் தெரியுமா? எலுமிச்சை பழ சாறு சாப்பிட போறேன். எலும்பு காலையில ஒன்றும் சாப்பிடல, எலுமிச்சை பழ சாறு சாப்பிட போறேன். தூய தண்ணீர் சாப்பிட்டாச்சு. இப்ப எலுமிச்சை நாக்கில் வந்து லேசா ஒரு மாதிரி ஒரு வெள்ளையா படிச்சிருக்கு இல்லையா, அதை எடுப்பதற்கு எலுமிச்சை பழம் சாப்பிட்றேன். அந்த எலுமிச்சை பழ சாறு என்பது விஷத்தை எடுப்பதற்காகத்தான். அது தூய பொருள் கிடையாது. தண்ணீரை கலந்து சாப்பிட்ற. அப்ப தூய தண்ணீர் மட்டும் தூய்மையான தண்ணீர் அர்த்தம். எலுமிச்சை பழ சாறு கலந்துட்டாவே அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் விஷத்தை இறக்குவதற்கு அதை பயன்படுத்துகிறேன். பிற்பாடு நீரைய தூய நீரை அறிந்து அந்த விஷத்தை வெளியே எடுத்துருவேன். இதுதான் புரிஞ்சுக்கணும். தூய தண்ணீர் என்பது வேறு, எலுமிச்சை சாறு கலந்த தண்ணீர் என்பது வேறு. அதான் மருந்து என்பது. ஆக திருவள்ளுவர் அருந்தினால் அற்றுப்போவது தண்ணீர் என்கிறார். தண்ணீரை நீங்க மருந்தாக அருந்தினால் அது மருந்து மாதிரி அருந்திட்டே இருந்தோம்னா ரத்தம் பூரா சுத்தமாயிரும், உணவு பாதையும் சுத்தமாயிரும், சிறு குடல் பெருங்குடல் மலக்குடல் சுத்தமாயிரும், ரத்தமும் சுத்தமாயிரும். புரியுதா? எப்படி சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது பின்னாடி நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.